Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உன்னை பார்த்து பேச ஆசையோடு வந்துள்ளேன் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு வா. உன்னுடைய தடைகளை அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். இந்த சாயப்பா சொல்வதை பின்பற்றுவது சற்று கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயற்சி செய்து பார் என் செல்லமே. பிறகு பார், உனது துயரங்கள் துன்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றும் காணாமல் போகும். என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக நிற்பேன். என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை இந்த சாயப்பா பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களுக்கும் வேதனைப்படுவதற்கும் உன்னுடைய அவசரமான முடிவு, எங்கே அவசரமான முடிவுதான் காரணம். அவசரம் அவசரம் என்று சொல்கிறேன், அதை கொஞ்சம் நிதானமாக யோசி. பொறுமையாய் இருந்து முடிவு செய். ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு. இதை நான் உன்னிடம் தினந்தோறும் சொல்லிக் கொண்டுதான் வருகிறேன். அவர்களுக்கு அந்த இடத்தில் எந்த ஒரு பதிலையும் சொல்லாதே. அவர்களிடத்தில் ஒரு முக புன்னகை செய்துவிட்டு நீ அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. அல்லது நீ பேசினால் உன் மனம் ஏற்கனவே வலியால் இருக்கும். அந்த வலியினால் உன் மனதை இறுக்கி வார்த்தைகளால் அதை வெளிப்படுத்தும். பிறகு அதைத்தான் கோபமாக காட்சியளிக்கும் என்று சொல்கிறேன். அது கோபம், அந்த கோபம் உன் தவறு இல்லைதான். ஆனால் அது கோபமாய் வெளிப்படச் செய்யும். கோபம் தவறும் அல்ல, அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவதுதான் தவறு என்று கூறுகிறேன். மேலும் அவர்கள் கோபத்துக்கு உரியவர் என்று அழகாக உன்னை முத்திரை குத்தி உன்னை சித்தரித்து விட்டு போய் விடுவார்கள். அவன் ஒரு கோபக்காரன், உனக்கு இந்த கெட்ட பெயர் தேவையா? தேவையில்லை தானே. அதனால்தான் இந்த சாயப்பா சொல்கிறேன், கோபம் வரும் நேரத்தில் என் நாமத்தை சாயி சாய்ராம் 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 என்று உச்சரித்து கொள். அது உன் மனதை சரி செய்துவிடும். இந்த சாயப்பா உன்னோடு எங்கும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நிற்கின்றேன்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை எந்த கெடுதலையும் உன்னை நெருங்க முடியாது. நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். ஆகையால் நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நீ நிச்சயமாக முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்த விதத்திலும் சந்தேகம் வேண்டவே வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாய். உன் பாதையில் எல்லாம் என்னால் வடிவம வடிவமைக்கப்பட்டது. இந்த சாயப்பாதானே உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன் கூடவே நிழலாக வந்து கொண்டிருக்கிறேன். சில இடங்களில் உனக்கு சில எந்த தீங்கையும் யாரையும் செய்ய விட மாட்டேன், கவலைப்படாதே. சில இடங்களில் என்ன நடக்குது என்று தெரியாமல் வாழ்க்கையோட வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு கற்பனையில் இருக்காதே என் செல்லமே. உன் கனவும் கற்பனையும் தவறில்லை, ஆனால் அது எல்லாமே உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம்பெற வேண்டுமல்லவா? நான் சொல்வது சரிதானே? உன் சாயப்பா சொல்வது சரிதானே? அதற்கு தான் நான் விதியிடமும் அந்த மாயையிடம் நேரடியாக போராடி கொண்டிருக்கிறேன். நான் எப்பொழுதும் உனக்கு உயிர்தானே என் செல்லமே. அதே போலத்தான் நம் பந்தம், நம் உறவு ஜென்மம் ஜென்மமாக தொடர்கிறது. நீ வெற்றியுடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழப்போகிறாய். நான் சொல்வதை கவனமாக கேள். வெற்றியை நாம் தேடி போனால்தானே தவிர நிச்சயம் அதுவாக நம்மிடம் வராது வெற்றி. தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. எந்த ஒரு இடத்திலும் என்னால் முடியும் என்று சொல், அதை சத்தமாகச் சொல். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு நிச்சயமாக பிறக்கும். அந்த சமயத்தில் சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே தன்னையே செதுக்கி உயரும் இந்த அந்த இம இமயத்தின் சாதனைதான் வாழ்க்கையே. அதனால் வாழ்க்கையோடு போராடு, தவறில்லை. போராட்டம்தான் வாழ்க்கை. நேர் வழியில் மட்டும் சென்று துணிச்சலுடன் சமாளித்து போராடு, உனக்கான வெற்றி நிச்சயம். உன்னால் முடியும். பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி. இந்த மூன்றையும் சரியாக நடந்து கொள்பவரால் மட்டுமே எதையும் சாதிக்க முடியும். புரிகிறதா? நான் சொல்லும் பதிலே இதுதான். என்ன தெரியுமா? உன்னால் முடியும், துணிந்து நில், செல், போராடு. நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வதை போல் நல்லதே தான் நடக்கும். வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டும் நே நினைத்து நினைத்து எவ்வளவு நாள் தான் இப்படியே தேங்கி நிற்கப் போகிறாய்?
அதையெல்லாம் விட்டுவிடு. புத்துணர்ச்சியோடு இரு. செய்யும் காரியத்தை பிடிக்கும் என்று நினைத்து மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக செய். பிறகு அதற்கான பலன் உன்னை தேடி நிச்சயமாக வரும். உன் சாயப்பாவுக்கு உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், உன் வலி என்னுடைய வலி. நிச்சயமாக அவற்றையெல்லாம் சரி செய்வேன். நீ ஜெயத்துடனும் நிம்மதியுடன் வாழப்போகிறாய். ஏன், உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை அரவணைத்துக் கொள்வேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்களை கடினமாக பல மாதங்களாக அனுபவித்துள்ளாய். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளமே இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கவலைப்படாதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சோதனை எல்லாவற்றையும் முடித்து கொடுத்து விடுவேன். கவலைப்படாதே. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் உனக்கு வழங்கப் போகிறேன். உன்னை நீ நீயே பார்த்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் உயர்த்தப் போகிறேன். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களையும் பெற நிச்சயமாக வழி வழி செய்வேன் என் செல்லமே. உன்னை பாதுகாக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக இந்த நல்லதொரு காலை பொழுதில் எல்லாம் திருப்பு முனையாக இருக்கும். ஆம் செல்லமே, நல்லதொரு வெளிச்சத்தை தரும். இன்று உன்னோடு பார்த்து உன்னை பார்த்து பேச ஆசையோடு வந்துள்ளேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கு நன்மையாகத்தான் எல்லாவற்றையும் நடக்கச் செய்வேன். நீ எதுவரை எதை எதிர்பார்த்தாயோ அது எல்லாம் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்வில் துன்பமே இருக்காது. சந்தோஷமா அதிகரித்து இன்பமடைய நிகழ்வாகத்தான் இருக்கும் என் செல்லமே. அது அதுவரை ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம் என்று ஒவ்வொரு நாளையும் துவக்கி ஓம் சாய்ராம் என்று கூறி தூங்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.